Welcome friends and welcome to Iswar Crime Story. அது சரியா மார்ச் 22, 2025. பெங்களூர்ல இருக்க ஒரு ஒதுக்குப்புறமான இடத்துக்கு பக்கத்துல ஒரு பில்டிங் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த கட்டடத்துல எப்பவும் போல வேலையாட்கள் வந்துட்டும் போறதுமா இருந்திருக்காங்க. அதே மாதிரி தான் மார்ச் 22ஆம் தேதியும் அன்னைக்கு எல்லாருமே வேலைக்கு வந்துட்டு திரும்ப போயிருக்காங்க. அப்படி அங்க வேலைக்கு வந்த ஒருத்தர் மட்டும் அங்க ஒரு கார் ரொம்ப நேரமா நின்னுட்டு இருக்கிறத பார்த்திருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் அந்த காரை அங்க பார்த்ததே இல்ல. அந்த கார் வந்து யாருது அப்படிங்கிறதே அவருக்கு தெரியல. ஏன்னா அங்க வேலை செய்யக்கூடிய யாருடைய காரும் அது கிடையாது. அந்த காரை புதுசா இப்பதான் பாக்குறாரு. காலையில இருந்து அந்த கார் அங்கேயே நின்னுட்டு இருக்கு. காலையில அவரு அந்த கட்டடத்துக்கு வேலைக்கு வரும்போது அந்த காரை பார்த்தாரு. கட்டட வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாயங்காலம் 5:30 மணிக்கு அவர் வீட்டுக்கு திரும்பி போற வரையுமே அந்த கார் அதே இடத்துல நின்னுட்டு இருந்திருக்கு. இதனால அவருக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கு. இந்த கார் என்ன புதுசா இங்க நின்னுகிட்டே இருக்கு, அதுவும் ரொம்ப நேரமா நின்னுகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கார் கிட்ட போறாங்க. கிட்ட போய் பார்க்கும்போது அந்த காருக்குள்ள யாரோ படுத்துட்டு இருக்க மாதிரி தெரியுது. அது மட்டும் இல்லாம அந்த காரோட டோர் வந்து திறந்தே இருந்திருக்கு. அப்படி அவரு அந்த காரோட டோரை ஓபன் பண்ணி பார்க்கும்போது தான் உள்ள ஒரே ரத்தமா இருந்திருக்கு. உள்ள படுத்துட்டு இருந்த நபரை யாரோ கழுத்து அறுத்து கொலை பண்ணியிருக்காங்க. அவருடைய கழுத்தை யாரோ ஆழமா அறுத்திருக்காங்க. அதுல அதிகப்படியான ரத்தம் வெளியேறிதான் அவரு இறந்து போயிருக்காரு. அதுவும் காருக்குள்ளேயே வச்சு அவரை கொலை பண்ணியிருக்காங்க. பார்த்தோன்னே தெரிஞ்சு போச்சு இது ஒரு கொலை தான் அப்படின்னு சொல்லிட்டு. உடனடியாக அந்த நபர் பயந்து போயிடுறாரு. கொஞ்சம் கூட யோசிக்காம பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கும் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்றாங்க. போலீஸ் அதிகாரிகளுக்கு 112 அப்படிங்கிற அவசர எண்ணுக்கு அந்த ஃபோன் வந்திருக்கு. அந்த ஃபோன்ல இந்த மாதிரி கட்டடத்துக்கு பக்கத்துல ஒரு கார் ரொம்ப நேரமா நின்றுட்டு இருக்கு. அந்த காருக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லிட்டு திறந்து பார்க்கும்போது அதுக்குள்ள ஒரு நபர் இறந்து கிடக்குறாரு. உடனடியாக கிளம்பி வாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் அதிகாரிகளுக்கு தகவல் வந்திருக்கு. உடனடியாக அந்த தகவல் கிடைச்ச கொஞ்ச நேரத்திலேயே போலீஸ் அதிகாரிகளும் அங்கே வந்துடுறாங்க. அவரோட உடலை மீட்டு அட்டாப்சிக்காகவும் அனுப்பி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் அவங்களோட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. முதற்கட்டமா இந்த கார் யாரோடது அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை பண்ணாங்க. அப்பதான் இந்த கார் யாருடையது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த கார் இறந்து போய் கிடக்கிற லோக்நாத் சிங் அப்படிங்கிறவரோட பேர்ல தான் பதிவாயிருக்கு. அதனால இறந்து போனது லோக்நாத் சிங் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு தெரிய வந்துருச்சு. உடனடியாக போலீஸ் அதிகாரிகள் லோக்நாத் சிங்கோட வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போகும்போது அங்க அவங்களோட பிரதர் இருக்காங்க, அவங்க அம்மா அப்பாலாம் இருக்காங்க. லோக்நாத் சிங்கோட பிரதர் என்ன சொல்றாருன்னா, எங்க அண்ணனை காணும்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். எங்க அண்ணனை கடந்த 2 நாளா காணும்னு சொல்லிட்டு அவருமே போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. உடனடியாக அவரை கூட்டிகிட்டு போய் கிடைச்ச பாடியை அவர்கிட்ட காட்டியிருக்காங்க. அவரும் இறந்து போனது எங்க அண்ணன் தான் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இப்ப லோக்நாத் சிங் யாரு அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. லோக்நாத் சிங்கை இந்த அளவுக்கு கொடூரமா கொலை பண்ணது யாரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் தேட ஆரம்பிச்சாங்க. அவங்களோட விசாரணையை தீவிரப்படுத்தினாங்க. முதற்கட்டமா அவங்க பிரதர் கிட்ட இருந்து விசாரணையை ஸ்டார்ட் பண்ணாங்க போலீஸ். அவர் என்ன சொல்றாருன்னா, எங்க அண்ணனோட மனைவி மேலதான் எனக்கு டவுட்டா இருக்கு. அவங்களுக்கு இப்ப ரீசெண்டா தான் திருமணம் ஆயிருந்துச்சு. ஒரு 4-5 மாசம் தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி தான் திருமணம் ஆயிருந்துச்சு. திருமணம் ஆனதுல இருந்து என்னோட அண்ணனுக்கும் மனைவிக்கும் சண்டை வந்துகிட்டே இருந்துச்சு. எங்க அண்ணன் அடிக்கடி இதனாலேயே டிப்ரெஷன்ல இருந்தாரு. ஒருவேளை எங்க அண்ணனோட மனைவி கூட எங்க அண்ணனை கொன்றிருக்கலாம்னு சொல்லிட்டு அவரு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட போலீஸ் உடனடியா அவங்க மனைவியை தேடி போறாங்க. அவங்க மனைவி இப்ப லோக்நாத் சிங் கூட இல்ல.
அவர் கூட சண்டை போட்டுக்கிட்டு இப்ப அவங்க அம்மா வீட்டுல இருக்காங்க. இதுவே போலீஸ்க்கு அவரை கொல்றதுக்கு இதுவே ஒரு மோட்டிவா இருக்கும். அவர் கூட சண்டை போட்டுட்டு வீட்டை விட்டு வெளியே போயிருக்காங்க. அதுவும் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. அதுக்கப்புறமும் லோக்நாத் சிங் தொடர்ந்து ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. இந்த காரணத்தினால கூட அவங்க மனைவியே அவரை கொலை பண்ணியிருக்கலாம்னு சொல்லிட்டு போலீஸ் விசாரணை பண்ணாங்க. ஆனாலும் போலீஸ்க்கு கன்ஃபார்மா தெரியல இவங்க தான் கொலை பண்ணாங்களா அப்படிங்கிறது. ஒரு சந்தேகத்தின் பேர்ல அவங்க மனைவியை கூப்பிட்டு விசாரணை பண்ணாங்க. அப்படி போலீஸ் விசாரணை பண்ணும்போது ஸ்டார்டிங்லேயே நான் தான் என்னுடைய கணவரை கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒத்துக்கிட்டாங்க. இருந்தாலும் போலீஸோட தீவிர விசாரணையில இன்னும் அதிர்ச்சியான சில தகவல்கள் எல்லாமே வெளியே வந்திருக்கு. இறந்து போன லோக்நாத் சிங்கோட மனைவி பேரு யசஸ்வினி. யசஸ்வினி போலீஸ்கிட்ட அப்படி என்ன கன்ஃபஸ் பண்ணாங்க, எதனால அவங்க கணவரை இந்த அளவுக்கு கொடூரமா கொலை பண்ணாங்க அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலனா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோவை எந்த ஒரு இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முதல்ல யசஸ்வினிக்கு வயசு 19 தான். அவங்க காதலிச்ச லோக்நாத் சிங்கோட வயசு 37. யசஸ்வினிக்கும் லோக்நாத் சிங்க்கும் வயசு வித்தியாசம் கிட்டத்தட்ட 17 வருஷம் டிஃப்ரெண்ட் இருந்திருக்கு. இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல மீட் பண்றாங்க. மீட் பண்ணும்போதே ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சு போயிருது. ரெண்டு பேருமே ரொம்ப டீப்பா லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. லோக்நாத் சிங்கும் யசஸ்வினியும் ரொம்ப டீப்பா லவ் பண்றாங்க. நிறைய இடங்களுக்கு போய் அவங்க காதலை இன்னும் வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. பல இடங்களுக்கு சுத்தி திரியவும் ஆரம்பிக்கிறாங்க. இது எதுவுமே லோக்நாத் சிங்கோட வீட்டுக்கும் தெரியாது, யசஸ்வினியோட வீட்டுக்கும் தெரியாது. ஆனா யசஸ்வினிக்கு லோக்நாத் சிங்கை ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. என்னதான் இவங்களை விட 17 வருஷம் பெரியவரா இருந்தாலும் அவரை ரொம்ப டீப்பா லவ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்படியே அவங்க லவ் போயிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துல இந்த லவ் வீட்டுல சொல்லலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. இருந்தாலும் யசஸ்வினிக்கு ஒரே ஒரு டவுட் இருந்துச்சு. நம்மளை விட இவர் 17 வருஷம் பெரியவரா இருக்காங்க, நம்ம வீட்டுல சொன்னோம்னா நம்ம அம்மா ஒத்துக்குவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருந்திருக்கு. இருந்தாலும் எத்தனை நாளைக்கு தான் மறைச்சு வைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துல அந்த விஷயத்த அவங்க அம்மாட்ட சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி நான் ஒருத்தரை லவ் பண்றேன், அவருக்கு வயசு 37, அவரை தான் நான் ரொம்ப டீப்பா லவ் பண்றேன், அவர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவரும் என்னை உண்மையா நேசிக்கிறாரு, நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றோம், நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க. யசஸ்வினியோட அம்மா பேரு ஹேமா பாய். அவங்களுக்கும் 37 வயது ஆகுது. அதாவது யசஸ்வினியோட அம்மா வயசுல இருக்க ஒருத்தரை தான் இப்ப லவ் பண்ணிட்டு இருக்காங்க யசஸ்வினி. இதை கேட்டோன்னா ஹேமா வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. நீ லவ் பண்ற பையனுக்கு என் வயசு இருக்கும், அதாவது உங்க அப்பா வயசுல இருக்க ஒருத்தரை நீ லவ் பண்ணிட்டு இருக்க, இதை எப்படி நான் ஏத்துக்கோன்னு சொல்லிட்டு நீ நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்கறாங்க. அவங்க அம்மா ஒத்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு தான் யசஸ்வினி நினைச்சாங்க. ஆனா அவங்க அம்மா இந்த கல்யாணத்துக்கு சுத்தமா ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஒரு 4-5 வயசு டிஃப்ரெண்ட்னா கூட பரவாயில்ல, உன்னை விட 17 வருஷம் அவர் பெரியவரா இருக்காரு, கிட்டத்தட்ட அவருக்கு என் வயசு இருக்கும். அப்படி இருக்கும்போது எப்படி நான் அவரை கல்யாணம் பண்ணி கொடுக்கறது உனக்கு, அதெல்லாம் முடியாது, நீ அவரை மறந்துருன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்லிடுறாங்க. இருந்தாலும் யசஸ்வினி அவரை ரொம்ப டீப்பா லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அதனால அவர மறக்கிறது அப்படிங்கிறது அவங்களுக்கு அவ்வளோ சுலபமா இல்ல. அதனால அவங்க அம்மா பேச்சையும் அவங்கனால மீற முடியல. என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்துல இந்த விஷயத்த தன்னோட லவ்வரான லோக்நாத் சிங் கிட்ட போய் சொல்றாங்க. இந்த மாரி எங்க அம்மா கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம 2 பேத்துக்கும் அதிக வயசு வித்தியாசம் இருக்குன்னு வேற சொல்றாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லி புலம்பியிருக்காங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, கொஞ்ச நாள் பொறுமையா இருப்போம். அதுக்கப்புறம் எல்லாம் கைகூடி வரும்போது அம்மாட்ட சொல்லிக்கலாம். அதுவரையும் கொஞ்சம் பொறுமையா இருன்னு சொல்லிட்டு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு திரும்பவும் எங்க விட்டாங்களோ அங்கருந்து 2 பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சாங்க. லவ் பண்றது மட்டும் இல்லாம பல ஹோட்டல்ல தங்கி தனிமையிலும் இருக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி யசஸ்வினி தனிமையில இருக்கும்போது அத வீடியோவா எடுத்து வச்சிருக்காரு லோக்நாத் சிங். ஆனா அப்படி வீடியோ எடுக்கிறது யசஸ்வினிக்கு தெரியாது. அப்படி அவங்களுக்கே தெரியாம ரகசியமா வீடியோவ எடுத்து வச்சுக்கிட்டாரு. ஒரு கட்டத்துல லோக்நாத் சிங் என்ன சொல்றாருன்னா, சரி நம்ம பொறுமையா இருந்ததெல்லாம் போதும். நம்ம 2 பேரும் திருமணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. உங்க அம்மாட்ட சொன்னீங்கன்னா ஒத்துக்க மாட்டாங்க. நம்ம 2 பேரும் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம். கல்யாணம் பண்ணிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு சொன்னோம்னா கண்டிப்பா ஒத்துக்குவாங்க. அப்படி இல்லைனாலும் ஒரு பேரன் பேத்தி எடுத்ததுக்கு அப்புறம் அவங்க கண்டிப்பா ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதனால நம்ம கல்யாணம் பண்ணாதான் இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வரும்னு சொல்லிட்டு லோக்நாத் சிங் சொல்றாங்க. இதுதான் யசஸ்வினிக்கு சரின்னு பட்டிருக்கு. அவங்களும் சரின்னு சொல்றாங்க. 2 பேருமே 2024 டிசம்பர் மாதம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. குனிகல் சிட்டியில இருக்க ஒரு ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல 2 பேருமே திருமணம் பண்ணிக்கிறாங்க. 2 வீட்டுக்குமே தெரியாம ரகசியமா ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. பண்ணதுக்கு அப்புறம் அவர் என்ன சொல்றாருன்னா, உங்க அம்மா கிட்ட நீ வெளியே வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு என்னுடைய வீட்டுக்கு வந்துரு. கல்யாணம் ஆனதை மறைச்சு நீ வெளியூர்ல வேலை கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு என் கூட வந்துரு. அதுக்கப்புறம் நீ என் கூட வந்து 4-5 மாசம் இரு. அதுக்கப்புறம் உங்க அம்மாட்ட எடுத்து சொல்லி நம்ம 2 பேரும் திருமணம் பண்ணிக்கிட்டது சொல்லிடலாம். அதுக்கப்புறம் கண்டிப்பா உங்க அம்மா ஏத்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு லோக்நாத் சிங் சொல்றாங்க. இந்த ஐடியாக்கு அவங்களும் ஓகே சொல்றாங்க. உடனே யசஸ்வினி அவங்க அம்மா கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு பக்கத்து ஊர்ல வேலை கிடைச்சிருக்கு. அங்கேயே தங்கி வேலை பார்க்குற மாதிரி ஒரு வேலை கிடைச்சிருக்கு. அதனால நாங்க போறோமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட சொல்றாங்க. இதுக்கு அவங்க அம்மாவும் சரி வேலை தானே போய் செஞ்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிடுறாங்க. ஆனா யசஸ்வினிக்கு திருமணம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு தெரியாது. யசஸ்வினியும் வேலைக்கு போறதா பொய் சொல்லிட்டு அவங்க கணவர் வீட்டுல போய் வாழ ஆரம்பிச்சாங்க. அதாவது லோக்நாத் சிங்கோட வீட்டுக்கே போயிருக்காங்க. அதுக்கப்புறம் லோக்நாத் சிங் வீட்டுல இருக்கிற எல்லாத்துக்குமே யசஸ்வினியை லோக்நாத் சிங் கல்யாணம் பண்ணிட்டாரு அப்படிங்கிறது தெரிய வந்துருச்சு. இப்ப யசஸ்வினியோட வீட்டுல மட்டும்தான் சொல்லணும். அப்ப யசஸ்வினி நான் இந்த விஷயத்த எங்க அம்மா கிட்டயும் சொல்லிடுறேனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கு லோக்நாத் சிங் கொஞ்சம் பொறுமையா இரு, நான் சொல்றப்ப சொன்னா போதும், கொஞ்சம் பொறுமையா இருன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அவங்களும் சரின்னு சொல்லிட்டு பொறுமையாவே இருக்காங்க. லோக்நாத் சிங் ஒரு ரியல் எஸ்டேட் ஏஜெண்டா இருக்காரு. அது மட்டும் இல்லாம நிறைய ஃபைனான்ஸ் கம்பெனியும் வச்சிருக்காரு. அப்படி அவர் கூட வாழ்ந்துட்டு இருக்கும்போது தான் யசஸ்வினிக்கு சில அதிர்ச்சி தகவல்கள்லாம் தெரிய வந்திருக்கு. அதாவது லோக்நாத் சிங் ஏற்கனவே ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காரு. நிறைய இல்லீகல் வேலைகளை பார்த்திருக்காரு. இதனால அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்கும் போயிட்டு வந்திருக்காரு. அது மட்டும் இல்ல, அவருக்கு நிறைய பெண்களோட பழக்கம் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயமும் தெரிய வந்திருக்கு. நம்ம உண்மையா லவ் பண்ண ஒருத்தர் இன்னொரு பெண்கள் கூட தொடர்பு வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு தெரிய வந்தோன்னா அவங்க ரொம்பவே அதிர்ச்சி அடையறாங்க. மேலும் ஒரு பெண் கூட மட்டும் இல்ல, பல பெண்களோட அவருக்கு தொடர்பு இருக்கு.
அப்பதான் யசஸ்வினிக்கு புரிய வருது, நம்ம தப்பான ஒரு ஆள சூஸ் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு புரிய வருது. சரி நம்ம தப்பு பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு வருத்தப்பட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம அம்மா சொல்றத கேட்டிருக்கணும். நம்மளா போய் வழுக்கி விழுந்துட்டோமே, இப்ப கல்யாணம் வேற ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அவர் மேல இருந்த காதல் மறைஞ்சு இப்ப அவரை கண்டு பயப்பட ஆரம்பிச்சாங்க. தான் மனைவி தாங்கிட்ட எப்படி இருப்பான்னு சொல்லிட்டு அவருக்கு நல்லாவே தெரியும். இப்ப கொஞ்சம் டிஃபரெண்ட் தெரியுது. அதனால நம்மள பத்தின உண்மைகள்லாம் தன்னுடைய மனைவிக்கு தெரிய வந்துருச்சோன்னு சொல்லிட்டு லோக்நாத் சிங்குக்கும் ஒரு சந்தேகம் வர ஆரம்பிக்குது. அப்ப யசஸ்வினி நடந்த எல்லாத்தையுமே கேட்க ஆரம்பிக்கிறாங்க. உங்களுக்கு பல பெண்களோட தொடர்பு இருக்கு. உங்க ஃபோனை எடுத்து பார்த்தா நிறைய பெண்களோட நீங்க பேசிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்ல, நீங்க அரெஸ்டும் ஆயிருக்கீங்க. அதை பத்தி என்கிட்ட மறைச்சிட்டீங்க. இப்ப கூட நீங்க ஜாமீன்ல தான் வெளியே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டோன்னா 2 பேத்துக்குள்ள சண்டை வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் லோக்நாத் சிங் அதை இதை சொல்லி சமாளிச்சிடுறாரு. எனக்கு பல பெண்கள் கூட எல்லாம் தொடர்பு இல்லை, அவங்க எல்லாருமே என்னுடைய கிளைண்ட். நான் வந்து ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றேன். அதனால நான் நிறைய பெண்களோட பேச வேண்டியிருக்கும். அதனால அவங்க கூடலாம் நான் தொடர்பு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அர்த்தமா? அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நான் உன்னை மட்டும்தான் நேசிக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இருந்தாலும் அவர் மேல அவங்களுக்கு சந்தேகம் தீரவே இல்லை. அன்னைக்கு அந்த கான்வர்சேஷன் அதோட முடிஞ்சு போயிருது. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் யதார்த்தமா அவரோட செல் எடுத்து பார்த்திருக்காங்க யசஸ்வினி. அப்படி யசஸ்வினி அவரோட செல்லை பார்க்கும்போது அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. ஏன்னா அந்த செல்லுல யசஸ்வினியும் லோக்நாத் சிங்கும் ஒன்னா இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ இருந்திருக்கு. அதாவது இவங்க 2 பேரும் தனிமையில ஒன்னா இருக்கும்போது அவர் வீடியோ எடுத்தாரு. அந்த வீடியோ தான் அந்த செல்ல அவங்க பார்த்திருக்காங்க. எனக்கே தெரியாம இந்த செல்லுல எதுக்கு இந்த வீடியோவை எடுத்தீங்கன்னு சொல்லிட்டு லோக்நாத் சிங் கிட்ட கேட்கறாங்க. அவங்க கேட்ட கேள்விக்கு எந்தவித பதிலும் சொல்லாம லோக்நாத் சிங் அங்கிருந்து கிளம்பிடுறாரு. நான் இல்லாத டைம் எதுக்கு என் செல்லெல்லாம் எடுத்து பாக்குறேன்னு சொல்லிட்டு மிரட்டவும் ஆரம்பிக்கிறாரு. இதுக்கு மேல இவன் கூட வாழக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு முடிவை எடுத்துடுறாங்க யசஸ்வினி. நம்ம சூஸ் பண்ண ஆள் வந்து ரொம்ப டேஞ்சரான ஆளு, நம்ம சூஸ் பண்ணது ரொம்ப தப்பான ஆளுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு புரிய வந்துருச்சு. உடனே அவங்க கணவரான லோக்நாத் சிங் கிட்ட நான் உங்களை விட்டு பிரிஞ்சு போறேன், உங்க கூட வாழ்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் லோக்நாத் சிங்கோட சுயரூபம் அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சது. இந்த வீடியோவை காமிச்சு அவங்கள மிரட்ட ஆரம்பிச்சிருக்காரு. நீ மட்டும் என் கூட வாழல அப்படின்னா இந்த வீடியோவை பப்ளிக்கா எல்லாத்திட்டையுமே போட்டு காமிச்சிருவேன். அது மட்டும் இல்ல உங்க அம்மா கிட்டயும் இந்த வீடியோவை அனுப்பிச்சிருவேன், நேரடியா உங்க அம்மா கிட்டே போய் இந்த வீடியோவை போட்டு காட்டுவேன்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிச்சிருக்காரு. யசஸ்வினிக்கு வெறும் 19 வயது ஆகுது. என்னதான் அவங்களுக்கு மேரேஜ் ஆயிருந்தாலும் அவங்களும் ஒரு சின்ன பொண்ணு தான். அதனால அவங்க பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் லோக்நாத் சிங் அவங்க மனைவியா இருந்தாலும் அவங்கள மிரட்டி அந்த வீடியோவை காமிச்சு உறவு வச்சுக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி அவங்க மனைவியை ரொம்பவே டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சாரு. ஒரு கட்டத்துல இது எல்லாத்தையும் பொறுத்துக்க முடியாம யசஸ்வினி அவங்க அம்மா வீட்டுக்கே ஓடி வந்துடுறாங்க. ஓடி வந்து நடந்த எல்லாத்தையுமே சொல்றாங்க. நான் இந்த மாதிரி ஒருத்தர் லவ் பண்ணேன், அது உங்களுக்கே தெரியும். அவரை நான் உங்களுக்கே தெரியாம கல்யாணம் பண்ணிட்டேன். கல்யாணம் பண்ணிட்டு வேலை கிடைச்சதா சொல்லிட்டு நான் அவரோட வீட்டுக்கு வாழ்றதுக்காக போனேன். அங்க போனதுக்கு அப்புறம் தான் அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறது எனக்கு தெரிய வந்துச்சு. நான் தப்பான ஒரு ஆளை சூஸ் பண்ணிட்டேமா, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட கதறி அழுக ஆரம்பிச்சிருக்காங்க. மேலும் இன்னொரு விஷயத்த அவங்க சொல்லாமே விட்டுட்டாங்க. அந்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நாள் லோக்நாத் சிங் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த வீடியோவை காமிச்சு மிரட்டி உறவு வைக்க ஆரம்பிச்சிருக்காரு. அவங்க மனைவி கூட உறவு வச்சுக்கிட்டு இந்த வீடியோவை இனிமேல் உங்க அம்மாட்ட காட்டக்கூடாது அப்படின்னா, உங்க அம்மாவ எனக்கு ஏற்பாடு பண்ணி குடுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. இத கேட்டதுக்கு அப்புறம் யசஸ்வினி அப்படியே உறைஞ்சு போய் நின்றுருக்காங்க. இவன் கடைசியா நம்ம அம்மாவே கேட்க ஆரம்பிக்கிறானேன்னு சொல்லிட்டு பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் இவன் கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்ப வீட்டுக்கே ஓடி வந்திருக்காங்க. இத கேட்டோன்னே அவங்க அம்மா ஹேமாக்கும் பயங்கர அதிர்ச்சி. இப்படிப்பட்ட ஒரு கேவலமானவன நம்ம பொண்ணு சூஸ் பண்ணிட்டாளேன்னு சொல்லிட்டு அவங்களும் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இப்படி எல்லா பிரச்சனையும் போயிட்டு இருக்கும்போது அடிக்கடி வீட்டுக்கு கால் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு லோக்நாத் சிங். கால் பண்ணி அவங்க மனைவியை மிரட்ட ஆரம்பிச்சிருக்காரு. யசஸ்வினியை மிரட்டுறது மட்டும் இல்லாம அவங்க அம்மாவையும் மிரட்ட ஆரம்பிச்சிருக்காரு. உங்க பொண்ணை மட்டும் நீங்க அனுப்பி வைக்கலினா நானும் அவளும் ஒண்ணா இருந்த வீடியோவை எல்லாத்துக்கிட்டையுமே போட்டு காமிச்சிருவேன். அது மட்டும் இல்ல, உங்க பொண்ணை அனுப்புங்க, அப்படி இல்லைன்னா நீங்க வாங்க என் கூட அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்னா அவங்களுமே பயங்கரமா அதிர்ச்சி அடையறாங்க. இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு அவங்களுக்கு என்ன பண்றது அப்படிங்கிறதே தெரியல. இந்த மாதிரி அவரு ஒரு நாள் மட்டும் கால் பண்ணல, தொடர்ந்து இதே மாதிரி கால் பண்ணி டார்ச்சர் பண்ணியிருக்காரு. ஒன்னா உங்க பொண்ணை அனுப்பிச்சு வச்சிருங்க, அப்படி இல்லைன்னா நீங்க என் கூட வந்து இருங்க. இது ரெண்டும் நடக்கலைன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறதே எனக்கு தெரியாது. கூடிய சீக்கிரம் உங்க பொண்ணை அனுப்பிச்சு வைங்க, அப்படி இல்லைன்னா நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு தினமும் மிரட்ட ஆரம்பிச்சிருக்காரு. லோக்நாத் சிங்குக்கு யசஸ்வினி மேல மட்டும் இல்ல, அவங்க அம்மா மேலேயும் ஒரு கண்ணு இருந்துகிட்டே இருந்திருக்கு. அதனாலதான் அவங்க மனைவி யசஸ்வினி கிட்டயே அவங்க அம்மாவை கரெக்ட் பண்ணி தர சொல்லி கேட்டிருக்காரு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. இதுக்கு மேலே இவனை உயிரோட விட்டோம்னா நம்ம ரெண்டு பேர்த்தையும் ஏதோ ஒண்ணு அவன் பண்ணிடுவான். இந்த மாதிரி ஒரு ஆள் வந்து உயிரோட இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஒரு பிளான் போடுறாங்க. அப்ப யசஸ்வினி என்ன சொல்றாங்கன்னா, இவனை காதலிச்ச பாவத்துக்கு நானே இவனை கொலை பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு அவங்க அம்மா ஹேமா என்ன சொல்றாங்கன்னா, உனக்கு சின்ன வயசு, நீ இப்ப இவனை கொலை பண்ணிட்டீன்னா ஜெயிலுக்கு போக வேண்டியிருக்கும், உன்னோட வாழ்க்கையே வேஸ்டா போயிடும், உனக்காக இந்த கொலையை நான் பண்றேன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரு பிளான் போடுறாங்க. அதன்படி அன்னைக்கும் ஃபோன் பண்ணி மிரட்டியிருக்காரு லோக்நாத் சிங். நீங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு என் வீட்டுக்கு வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிச்சிருக்காரு. சரி நீங்க கார் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்றாங்க. நான் எங்க அம்மாட்ட பேசிட்டேன், எங்க அம்மா சரின்னு சொல்லிட்டாங்க, நீங்க கார் எடுத்துட்டு வாங்க, நம்ம 3 பேருமே உங்க வீட்டுக்கு போகலாம்னு சொல்லிட்டு ஒரு பொய்யை சொல்லியிருக்காங்க. இதை கேட்டோன்னே லோக்நாத் சிங்குக்கு ஒரே சந்தோஷம். நம்ம ரொம்ப நாள் நினைச்சிட்டு இருந்தது இன்னைக்கு நிறைவேற போகுது. யசஸ்வினியும் அவங்க அம்மா ஹேமாவையும் நம்ம இன்னைக்கு சந்தோஷமா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிதப்புல பீரெல்லாம் வாங்கி போட்டுக்கிட்டு அவருடைய கார் எடுத்துக்கிட்டு கிளம்ப ஆரம்பிக்கிறாரு. கார்ல வரும்போதே பீர் குடிச்சுக்கிட்டே வந்திருக்காரு. அப்ப யசஸ்வினி ஒரு இடத்த சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துக்கு வரும்படி சொல்லியிருக்காங்க. இவரும் குடிச்சுக்கிட்டே காரை ஓட்டிக்கிட்டு சந்தோஷமா அந்த இடத்துக்கு போறாங்க. அது ஒரு ஒதுக்குப்புறமான இடம். இந்த இடத்துக்கு எதுக்கு வர சொன்னேன்னு சொல்லிட்டு லோக்நாத் சிங் கேட்டிருக்காங்க. இல்ல எங்க அம்மா இங்கே தான் வரேன்னு சொன்னாங்க, நம்ம 3 பேரும் நம்ம கார்லயே நம்ம வீட்டுக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதனால லோக்நாத் சிங்குக்கு சந்தோஷம் தாங்க முடியல. பீர் எடுத்து குடிச்சுக்கிட்டே அந்த கார்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது யசஸ்வினி, எங்க அம்மா ஆசையா உங்களுக்கு ஒரு சாப்பாடு கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க, இதை நீங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அவரும் சந்தோஷத்துல அவங்க கொடுத்த சாப்பாடை வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிருக்காரு. அதுல ஏற்கனவே தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்துருக்காங்க யசஸ்வினி. இவர் ஏற்கனவே போதையில இருக்காரு. இப்ப தூக்க மாத்திரை கலந்த உணவையும் சாப்பிட்டுட்டாரு.
இதனால போதை அவருக்கு அப்படியே உச்சகட்டத்துல போயிருக்கு. அப்படியே அந்த மாத்திரை வேலை செய்ய ஆரம்பிச்சு அப்படியே மயக்கம் போட்டுறாரு. இதுக்கப்புறம் தான் எங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு லொகேஷனோட மெசேஜ் அனுப்பியிருக்காங்க அவங்க அம்மாக்கு. யசஸ்வினி அவங்க அம்மாக்கு இப்ப எங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. கால் பண்ணி இந்த இடத்துக்கு வர சொல்லியும் சொல்லியிருக்காங்க. உடனடியா ஒரு ஆட்டோல வந்து இறங்கியிருக்காங்க. ஹேமா இவங்க கார் எங்க நிக்குதோ அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் தூரத்துல ஆட்டோல இருந்து இறங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆட்டோவை அனுப்பிச்சு வச்சுட்டு அந்த கார் கிட்ட வந்திருக்காங்க. காருக்குள்ள ஏறினதுக்கு அப்புறம் முதல்ல அவரோட கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணாங்க. கழுத்தை நெரிச்சு லோக்நாத் சிங்கோட கதையை அதே இடத்துல முடிக்கிறாங்க. அவரை கொலை பண்ணது அவங்க அம்மா ஹேமா தான். கொலை பண்ணது மட்டும் இல்லாம அவர் மேல இருந்த கோவத்துல ஒரு கத்தி எடுத்து அவரோட கழுத்தை கரகரன்னு அறுத்துருக்காங்க. கழுத்தை அறுத்து காருக்குள்ளேயே போட்டுட்டு காரை சாத்திட்டு அங்கிருந்து கிளம்பி போயிருக்காங்க. ரெண்டு பேருமே கொஞ்சம் தூரம் தள்ளி போய் அங்கிருந்து ஒரு ஆட்டோல ஏறி வீட்டுக்கும் போயிருக்காங்க. இதுதான் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட கன்ஃபஸ் பண்ணியிருக்காங்க யசஸ்வினி. உடனடியாக அவங்க அம்மா ஹேமா பாயை கைது பண்றாங்க போலீஸ். இவங்க ரெண்டு பேரும் பண்ணது ஒரு விதத்துல பார்த்தா சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க எல்லாருமே பேசினாங்க. இருந்தாலும் லோக்நாத் சிங் என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் அவரை சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்தியிருக்கணும். இந்த மாதிரி கொலையை பண்ணியிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டும் ஒரு தரப்பினர் பேச ஆரம்பிச்சாங்க. இருந்தாலும் ஒருத்தரை கொலை பண்றது அப்படிங்கிறது தப்பு அப்படிங்கிறதுனால அவங்க ரெண்டு பேர்த்தையுமே கைது பண்றாங்க போலீஸ். ஹேமா அவங்க பொண்ணு யசஸ்வினி ரெண்டு பேர்த்தையுமே கைது பண்ணியிருக்காங்க. ஆரம்பத்திலே யசஸ்வினி அவங்க அம்மா சொல்றதை கேட்டிருந்தா இவ்வளவு தூரம் இந்த பிரச்சனை வந்திருக்காது. ஆனா அவர் கூட சேர்ந்து வாழும்போது தான் அவர் எப்படியாப்பட்டவர் அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. இப்ப யசஸ்வினி அவங்க அம்மா கூட சேர்ந்து அவரை கொடூரமான முறையில கொலை பண்ணியிருக்காங்க. யசஸ்வினியும் ஹேமாவும் பண்ணது சரின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல அவரை பண்ண தப்புக்கு முறைப்படி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம comment ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.